ஹலோ நண்பா நண்பீஸ், welcome to Suman Texas Tamil channel. என்னடா நண்பா நண்பீஸ்ன்னு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நம்ம லாங் கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போடுறோம். ஸோ அதனால் அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நம்ம ஒரு சேனலுக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து கோட் போட்டி கறிங்க, ஆட்டு குடல் கறி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து நான் தேசி டிஸ்ட்ரிக்ட்ன்ற கடையில் வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா வெறும் வயிறு பகுதி மட்டும்தான், இந்த ஸ்டொமக் சொல்லுவாங்கள்ல அது மட்டும்தான். மோஸ்ட்லி வந்து இங்கே அமெரிக்காவில் போட்டி, கோட் போட்டின்னு இதை தான் வந்து அதிகமாக விற்பாங்க. எப்பயாச்சும் ஒரு சில நேரம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு டைம் தேசி டிஸ்ட்ரிக்ட்ன்ற ஒரு கடையில் இதை விற்றாங்க பார்த்தேன். சரி இதை வாங்கிட்டு வந்து சமைக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாலர் வருது. இது ஒரு பதினொன்று பதினோரு டாலர் பதினஞ்சு சென்ட்டு, இது ஒரு பதினேழு டாலர் எண்பத்தெட்டு சென்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாலர் வருதுன்னு வச்சு, இருபத்தி ஒம்பது சில்லற அந்த மாதிரி வருது. ஸோ இது வெறும் ராவாக நம்ம வாங்குற ஒரு விலை மட்டும்தான். இதுக்கப்புறம் நம்ம சமைச்சு இதை சாப்பிட்ணும். பட் சில நேரத்தில் நம்ம டேஸ்ட்டாக இருக்கிறது அதிக விலை கொடுத்து வாங்கி தாங்க ஆகணும். ஆனால் இது க்ளீனிங் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை எப்படி க்ளீன் பண்ணி சமைக்கிறோம் இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம க்ரில் பண்ணுற ஸ்கியூவர்ஸ் தாங்க இது. பட் ஆனால் எனக்கு வந்து இது போட்டி க்ளீன் பண்ண ஒரு சூப்பராக யூஸ் ஆச்சு. அதனால் இதில் தான் வந்து இப்போது இன்றைக்கி நம்ம போட்டியை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். போட்டி எடுத்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது போட்டி இது. பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே தெரியும் உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்களா, இதெல்லாம் சரியாக க்ளீனே பண்ணல அவங்க. திக்காங்கங்க இருக்குது பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? அப்படியே உள்ளே இருக்கிறது இன்னும் க்ளீன் பண்ணல, பட் அப்படியே எடுக்கிறேன். அது பாருங்க போட்டியோடது அந்த ஹோலு. ஸோ இதில் வந்து மேல் மேலே இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக வச்சு இப்படி ப்ரெஸ் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வெளிப்பக்கம் அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அப்படியே இழுக்க வேண்டியதாக நீங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 அப்படியே ஃபுல்லாக சேர்ந்துக்கிட்டே வரும். இது ஒன்றே ஒன்று மட்டும் நான் இப்போ பண்ணி காட்டுறேன் இந்த வீடியோவில். மிச்சம் வந்து நம்ம லிங்க்கில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வெளியில் இருக்குது. இது வந்து ரெண்டாவதோட மேல் தோல் இது. ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த இடத்த இப்படி இழுத்துங்க. இழுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், இப்போ இதை சர்ருன்னு சர்ருன்னு இப்படி இழுத்துட்டிங்கன்னா உள்பக்கம் அப்படியே வெளியில் வந்துச்சு. அவ்வளோதாங்க.
இப்போ இதை வந்து நீங்கள் அந்தளவுக்கு தெளிவாக வந்து clean பண்ணி கழுவணும். கழுவலை அப்படின்னா பயங்கர ஸ்மெல்லு வரும். இப்போ இது வந்து சூப்பராக நம்ம clean பண்ணியாச்சு இந்த ஒன்றே ஒன்று. இதே மாதிரி மற்றதையும் நம்ம clean பண்ணணும் இவ்வளோத்தையும். ஸோ கடகடன்னு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் clean பண்ணிவிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஓகே, இது பார்த்திங்கன்னா வந்து குடலோட லைனிங்க. குடல் ஒரு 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 குடலும் ஒட்டி இருக்கும்போது அதை நம்ம பிரிக்கும் போது வர லைனிங்கு. ஸோ இது வந்து சில நேரத்தில் இந்த மாதிரி உறிஞ்சே வரும், சில நேரத்தில் இந்த மாதிரி தோலோட ஒட்டி இருக்கும். ஸோ நீங்கள் உள் பக்கம் clean பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அந்த குடலோட லைனிங் இருந்தால் உங்கள் கைக்கு வரும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம clean பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது இதில். இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவோம், கொழுப்பு, அதே மாதிரி அந்த லைனிங்கு, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா இன்னும் நம்ம வந்து அதை சுத்தமாக பண்ணுறதுக்காக இந்த அந்த கவுச்சி ஸ்மெல்லு அதிகமாக வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து சுண்ணாம்பில் வந்து கலந்து ஊற வச்சுட்டு திரும்ப clean பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக அந்த நீச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த பெருங்குடலில் இதையும் எடுத்துக்கலாம் நம்ம. இது வயிறு ஸ்டொமக் இது. ஸோ இதை போட்டுப்போம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு தான் வந்து ரொம்ப ஹாரிபுளாக இருக்கும் எல்லாருக்குமே. என்னடா இப்படி ஸ்மெல் வருது அப்படின்னு தான் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க ஆக்சுவலாக இதை. பட் வந்து அதை எங்கள் வீடியோகிராஃபரே மூஞ்ச வந்து பண்ணுறாரு. இப்போ அதை வந்து இதில் நல்லா வந்து அலசிப்போம். சரி, கொஞ்ச நேரம் ஊறிச்சு, ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம clean பண்ணால் அந்த சுண்ணாம்பு வந்து அந்த லைனிங்கில் இருக்கிற எல்லா அழுக்கு இம்ப்யூரிட்டிஸை வந்து clean பண்ணிவிடும். அப்போ நம்ம தேய்க்கும் போது அந்த மொத்த அழுக்கும் வெளியே வந்து க்ளீனாக இருக்கும், ரொம்ப நல்லா ஒயிட்டாக இருக்கும் அந்த போட்டி நம்ம பார்க்குறது. இப்போவே ஓரளவு ஹாஃப் ஒயிட்டில் தான் இருக்குது, அது இன்னும் நல்லாவே மாறிடும். அது எல்லாத்தையுமே வந்து ஒட்ட விடாமல் க்ளீனாக வந்து கழுவி clean பண்ணி வெளியில் கொடுத்துரும். இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சுண்ணாம்புல ஊற வச்சோம், ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கலர் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஆகுது பாருங்கள். அழுக்கு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடுது. ஸோ clean பண்ணும்போது ரொம்ப சூப்பராகிடும். அந்த உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு போயிட்டாலே போட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் சுண்ணாம்பு தண்ணியில். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அடுத்து சமைக்க போயிடலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம போட்டு நம்ம சுண்ணாம்பு போட்டதுனால எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஸோ நீங்கள் பெருசாக ரொம்ப கஷ்டப்பட்டு கத்தியில் கீறுது அதெல்லாம் வேணாம், கையில் இப்படி கீ தேய்ச்சாலே வந்துடும் அது. இது ஹெல்த் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லது. அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது, which is like good fat வந்து நிறைய இருக்குது இதில். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் ஃபைபர், நல்ல ப்ரோட்டீன் இது, லோ கேலரிஸு அண்டு பாஸ்பரஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல நல்ல சத்துக்கள் நிறைய இருக்கிற ஒரு விஷயம் இந்த போட்டி. அதனால தான் இது வந்து ரேட்டும் ஜாஸ்தி, அதே மாதிரி க்ளீனிங்குமே வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அது சுத்தமாக நீங்கள் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதை நீங்கள் நல்லாவே சாப்பிட்லாம். பட் கொஞ்சம் பொறுமை வேணும், நிறையவே பொறுமை வேணும். சாரி, த நீட் வாட்டர் தான் இது. அந்த நீட் வாட்டரில் இப்போ நம்ம அப்படியே இதை எடுத்து போடுறோம்.
பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு அந்த முன்னாடி இந்த கலர் கா இது எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. தண்ணி பாருங்கள் மேலே வந்து உங்களுக்கு அழுக்கே வராத க்ளீனாக இருக்கும். அப்போனா வந்து உங்களுக்கு போட்டி வந்து க்ளீன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூப்பராக ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ நல்லா அகலமான கடாய் நம்ம பெரட்ட போகிறோம் இப்போது. ஸோ நார்மலாக இப்போ நம்ம கிராமத்தில் நம்ம பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனும் சரி இந்த மாதிரி கவுச்சிருக்க பொருளை வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வழட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அதில் இருக்க அழுக்கவோ இல்லை ஏதோ அந்த வழவழப்பு தன்மையை வந்து அதை கம்மி பண்ணும். அதுக்காக தான் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் வந்து இப்போ அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் கிட்டத்தட்ட ஸ்மெல் எல்லாமே நம்ம சப்ரஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சுண்ணாம்புலாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக க்ளீன் பண்ணிடுறோம் பாருங்கள். பட் இதை ஒரு வாட்டி வந்து இப்போ நம்ம பாட்டி ஸ்டைலில் வந்து அலசியை நம்ம வந்து அலசி எடுக்க போகிறோம். ஸோ அதனால இருக்க எல்லாம் போட்டியும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ஏதோ கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஏதாச்சும் இருக்கும். அது நம்ம ட்ரை பண்ணுறோம். வேக வைக்கும்போது அதை ரிமூவ் பண்ணுறோம் நம்ம. இப்போ இது ரெண்டுத்தையும் கலந்துக்கிற டைம் வந்துச்சு. நம்ம வந்து கட் பண்ண போகிறது கிடையாது. அது அது ஒரு நல்ல ட்ரிக், அதை நான் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம நார்மலாக போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதுக்கப்புறம் போடுவாங்க. போடும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து லென்த் வைஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகிடும். ஷ்ரிங்க் ஆகும், அது சுருங்கும் நார்மலாக வேகும்போது. அப்போ என்னன்னா ஒன்று சின்னதாகவோ ஒன்று பெருசாகவோ இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ வந்து அது நல்லா இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி கட் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வழவழப்பாக இருக்கும்போது நீங்கள் அதில் வெட்டும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ கரெக்டாக வராது. அதனால் பெஸ்ட்டு வந்து என்னென்னா இதை அரை வேக்காடு போட்டு எடுப்போம் நம்ம. ஏன்னா அதில் இருக்க அந்த அழுக்கெலாம் வெளியில் வரும்போது நம்ம செப்பரேட் பண்ணுறதுக்காக அரை வேக்காடு போட்டு எடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணால் சூப்பராக. அதனால் நான் இப்போ கட் பண்ண போகிறதில்ல, நம்ம அப்படியே தான் போட போகிறோம். ஸோ இது கல் உப்பு வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் போட்டு இப்போ நம்ம இதை நல்லா பரட்டிக்கலாம். அப்போ வந்து மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நோய் ஆன்டி பரசிட்டிக் ப்ராப்பர்ட்டி உள்ளது தான். ஸோ ஏதாவது கிருமிகளோ இருந்தாலுமே வந்து அதை வந்து இது பண்ணுறதுக்கு.